கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் இயேசுவின் நாமத்தினால நம்புகிறேன், அறிக்கையிடுகிறேன். இந்த நல்ல நாளிலேயும் சங்கீதம் நூத்தி பனிரெண்டு அதனுடைய ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன். துர்ச்செய்தியை கேட்கிறதினால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரையே நம்பி திடனா இருக்குமா. இன்னைக்கு உங்களுக்கு எதெல்லாம் துர்ச்செய்தியா இருக்குதோ அதையெல்லாம் இயேசு நல்ல செய்தியா மாற பண்ணட்டும். ஆமென். துர்ச்செய்திக்குள்ள இருக்கிற மூன்று கட்டுகளை சொல்ல விரும்புகிறேன். யோவான் எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான்னு அந்த வசனம் சொல்லுகிறது. அப்போ ஒரு துர்ச்செய்திக்குள்ள என்னதான் இருக்கும் அப்படின்னா பொய் மட்டும்தான் இருக்கும். பொய்ய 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 சேர்த்து வச்சு சொல்றதுக்கு பேரு தான் துர்ச்செய்தி. ஆனா அன்னைக்கு பாருங்க, கானான் தேசத்தை சுத்தி பார்க்க போன பன்னெண்டு பேர்ல பத்து பேரும் துர்ச்செய்தியை சொன்னான். ரெண்டு பேர் மட்டும்தான் நல்ல செய்தியை கொண்டு வந்தான். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களை பார்த்து நான் சொல்ல வரேன், பொய்யா துர்ச்செய்தியை கொண்டு வருகிறதெல்லாம் உடஞ்சி உங்களுக்கு நல்ல செய்தி வருவதாக. ரெண்டாவது, ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பது பத்து வசனத்தை பார்த்தீங்கன்னா, யோ போத்திபாருடைய மனைவி யோசேப்பு தான் தப்பு பண்ண வந்தான், நான் ஒழுங்கானவன்னு அவதூற பரப்புறா. செஞ்சதெல்லாம் இவா, ஆனா தண்டனை எல்லாம் அனுபவிச்சது யோசேப்பு. அப்படிதானே அவதூறு பேசுகிறாள். பாருங்க, பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்றது இங்க வருது. இவதான் எல்லாத்துக்கும் காரணம். ஆனா அவ அப்படி அவதூற பரப்புறா. ஆனா அவதூற பேசுறவங்களை தேவன் சங்கரிப்பாராக இயேசுவின் நாமத்தினால. மூணாவது, நீதிமொழிகள் பதினெட்டு எட்டுல வாசிச்சு பாருங்க. கோள் சொல்லுகிறவன் பிராண சேகனையும் பிரித்து விடுகிறானா. ஆமா, இன்னைக்கு கோள் சொல்றது பயங்கரமா கோள் மூட்டுறது. அங்க இருந்து கொஞ்சம் பிட்டை எடுத்து இங்க ஒட்டுறது, இங்க இருந்து பிட்டை எடுத்து கொஞ்சம் இங்க ஒட்டுறது, லாஸ்ட் கொஞ்சம் வெட்டல், கொஞ்சம் கட் கட் பண்றது, எல்லாத்தையும் சேர்த்து கோள் சொல்றது, புரணி பேசுறது. இவைகள் தான் துர்ச்செய்திகளுக்குள்ளே இருக்கிறது. இந்த பொய்யினால யாராவது பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? அவதூறுனால யாராவது பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? கோள் சொல்லுகிறதுனால் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த துர்ச்செய்தி உங்களை விட்டு மாறி உங்களுக்கு ஷபாரபா லபா நல்ல செய்தி வருவதாக, நல்ல காரியங்கள் நடப்பதாக கர்த்தர் உங்களை பிளஸ் பண்ணுவாராக. ஜோமனோமா. அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி சொல்றேன். ஆண்டவரே, துர்ச்செய்திகள் எல்லாம் இந்த பிள்ளைகளுக்கு நல்ல செய்திகளாய் மாறட்டும். கர்த்தருடைய அற்புதத்தின் வல்லமை வெளிப்படட்டும்னு ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.